யாச்சி யாச்சி, ஐயோ அது வாழை கொண்டு, அச்சோ கடவுளே, வாழைய கொண்டு வந்த மனுஷனை அடிச்சு விரட்டி பத்தி விட்டுட்டோமே. என் மாப்பிள்ளைகிட்ட போய் சொல்லிடுவாரோ? ஐயோ, அவர் என்ன ஏதுன்னு விசாரிச்சு என் வாயில இருந்து எல்லா உண்மையும் புடுங்க வச்சிருவாரே.
எடி ஒன்றும் இல்லாட்டி என்ன ஒரு மாப்பிள்ளைக்கு ரொம்ப பயப்படுதா. அவன் வந்து கேட்டாமன்னா யாரு என்னன்னு கேட்டோம் பதில் சொல்லாம நின்னா அதை தூக்கி போட்டு அடிச்சு பத்தி விட்டுட்டோன்னு சொல்லு. வேற என்ன செய்யுதுக்கு? அதுக்குன்னு வீட்டில் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடாத. ஆம்பளை குணம் ஒன்று போல இருக்காது எப்பவும், புரிஞ்சு வாட்டி. வீட்டுக்கு போய் ரெண்டு பயக்க பிள்ளைய தேடி வந்தானோன்னு சொன்னேன்னு வை, கேவலப்பட்டு போயிடும். அதனால வேண்டாம், அதை சொல்லாத. இந்த வாழகாரனை மட்டும் எனக்கும் சொல்லி சமாளிச்சு விடணும்.
ஆமாக்கா, அந்த அண்ணன்ட்ட எதுவும் சொல்லாதீங்க, எப்பவும் ஒண்ணு போல இருக்காது. எல்லாத்துக்கும் காரணம் அந்த பியாயில போனவதான். ராஜேஸ்வரி எட்டி போ, என்ன நாடகத்தை கண்டு வச்சு கிடக்காள இவ. ராஜேஸ்வரி, எடி இப்ப நீ வாரியா இல்ல நான் வரட்டுமா? வாங்கி புடிய மகளே, நான் வாட்டி இன்னைக்கு உன் வாயில இருந்து அவ்வளவு உண்மையை வாங்கி இன்னைக்கு இங்க வாட்டி நீ.
எடி உள்ளே என்னட்டி குடஞ்சிட்டு கிடக்க, பிள்ளையா விடு.
என்னம்மா மியானா மினிக்கி துணியை மாத்திட்டு எங்கிட்டி போற? வேற துணி தான் உடுத்திருந்த, இப்ப என்ன துணி உடுத்துட்டு இருக்க? இதுதானே எப்பவும் போடுவேன், அதான் மாத்தினேன். இப்ப ஏன் ஏம்மா எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இவனெல்லாம் யாருன்னு எனக்கு தெரியாது. நீ தேவையில்லாம என்ன இது பண்ணன்னு வச்சுக்கோ. இது பண்ண இது இன்னைக்கு இவள எனக்கு என்ன தெரியும்?
எடி விடுடி, சவத்து கொஞ்சம் விடுடி.
அந்த ரெண்டு பையங்களும் எவன்டி அவனுக்கு வரப்ப இதெல்லாம் எவ்வளவு பெரிய பிரச்சனை நீ இழுத்தோட போற தெரியுமா? யாருக்கு இந்த ரெண்டு பைக்க? உன் பேர் வரைக்கும் எல்லாம் தெரியும். எவன் மட்டும் அவன்? எனக்கு ஒண்ணும் தெரியாது. நீ விட்டுல பாத்துக்கோ. அப்பாவுக்கு போன் போட்டு சொல்லி கொடுத்து நீ விட்டுட்டு விட்டுமா. எட்டி வாட்டி போட்டு நான் சொல்லுதே என்ன நீ? இவன் வாய் தவறி வந்துட்டு என்ன விடுமா, வலிக்குமா, முட்டியா பிடிக்கும். எனக்கு யாருன்னே தெரியாது. நீ விட்டுமா முதல்ல. ஏக்கா விடுங்கக்கா, அடிக்காதேக்கா. ஏச்சி இங்கே புடிச்சு இழுங்க அந்த அக்காவை. ஏக்கா.
ஓ அம்மா, என்ன கணக்கணக்கா ஏட்டி மாட்டி இவளை எப்படி ஓட்டுட்டு எங்க வீட்டுக்குள்ள.
என்ன போட்டு அடிச்சுக்கிட்டு எனக்கு என்னத்த தெரியும்? எவன் வந்தாமனு எனக்கு என்ன தெரியும்? சும்மா என்ன அடிக்க வேலை வச்சுக்கிறத பத்துக்கோ. அடிப்ப மட்டி உன்னை அடிக்கிறதுல உன்னை கொன்னு தீக்க மாவள வந்திருக்கா, வருஷ தொடச்சுக்கிட்டு லவ் லெட்டர் கொண்டு வந்திருக்கா. லவ் லெட்டர். அப்ப நீ இடம் கொடுத்து போய் தானே லவ் லெட்டர் கொண்டு வந்திருக்கா. அம்மா எம்மா இவ்வளவு இவ்வளவு நிம்மதியா இருக்க கூட மாட்டாளா? நீங்க கையை விடுங்க, எனக்கு அடிச்சு கொன்னு தீத்தாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
ஏட்டி பொறுமையா இருட்டி, கல்யாணம் ஆக்கி பிள்ளைய போட்டு அடிக்க. ஏட்டி நீ வளைஞ்சவளை போய் எப்படி அடிக்க? ஏட்டி நீ வீட்டுக்குள்ளதான் போயா மட்டி, ஏன் ரெண்டு பேரும் அம்மை மூலம் கண்டு உயிரை வாங்குதியா? நீ உள்ள பாட்டி.
எனக்கு என்ன தெரியும் எவமனு? அப்பா வரட்டு இன்னைக்கு. வரட்டு உங்க அப்பா வரட்டு. உங்க அப்பா வரதுக்காண்டி தான் நீங்க இருக்க பிள்ளை என்ன லட்சணத்துல வளர்க்கிறதுன்னு கேட்கறதுக்கு தான் நீங்க உட்காந்துருக்கேன். அப்பா வரட்டுமா? அப்பா இவ கல்லூரி மங்க மாதிரி நிக்காச்சு. எனக்கு இவ மேலதான் சந்தேகமா இருக்குது. சரி போட்டுக்கா, பிள்ளைகள அடிக்காதீங்க, என்ன செய்யறதுக்கு விடுங்க. நான் என்ன செய்ய போறோம்னே தெரியல ஆச்சு இவளோட வச்சுக்கிட்டு. இனி அவர்கிட்ட அந்த மனுஷன் போய் சொல்லி கொடுப்பாரு. அவர் இங்க வந்து கிடந்து ஆடுவார். ஐயோ கடவுளே, இன்னும் நான் என்னென்னலாம் பார்க்க வேண்டியது இருக்கோ இதோட வச்சுக்கிட்டு.
ஏடி, நீ பேசாம இருடி. மாப்பிள்ளை வந்தா நான் எனக்கு சொல்லி சமாளிக்க முடியும். ஏடி, நீ அந்த பிள்ளைய மட்டும் அடிச்சுட்டு கிடக்கிய? அவளே கல்யாணம் பிடிக்கல பிடிக்கலன்னு இருக்கா. என்னத்தையும் செஞ்சுட்டேன்னு என்னத்தையும் செய்வ? எங்கனையும் போயிட்டேன்னு கேவலம் இல்லாட்டி நமக்கு. பேசாம இருடி.
அப்படி பார்த்து பார்த்து தான் இவள இவ தெம்பு திமிரு ஏறி கிடக்காச்சி. இவ நிக்கிறத பார்த்தா எனக்கு இவ மேலதான் சந்தேகமா இருக்கு. ரெண்டுல ஒரு பயக்கல சொல்ல மாட்டேன் நாங்க. விடுங்க, இதை விடுங்க ஆச்சி.
சரி, நீ உட்காருடி. காபி போட்டு எடுத்துட்டா உட்காரு. அடுத்து எத்தனை பேர் வர போறானுவளோ கடவுளே, என்னத்த கொடுமை இது. சரி, உட்காரு.
ஏக்கா, வருத்தப்படாதீங்க அக்கா. சரி, நான் கிளம்புது, என்ன நேரம் ஆகுது. ம், சரி கீதா.
ஏட்டி, இவ என்னட்டி பேசிட்டு இந்த வாக்கிலே ஓடுதா? இவ வெளியில எங்கேயுமே சொல்லிடுவாளோ?
என்ன ஆச்சி இப்படி சொல்லுதியே? இந்த மாதிரி விஷயமெல்லாம் வெளியே தெரிஞ்சு எவ்வளவு கேவலமா இருக்கும். வீட்டுக்கு ரெண்டு பயக்க வந்தான்னு வடுத்தன்னு அசிங்கம்ல ஆச்சி. கல்யாணம் பேசி வச்சிருக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு காதுல உளுந்துன்னா இதை விட பெரிய கேவலம் என்னது இருக்கு? சொல்லிருவாளோ?
சொல்ல மாட்டாட்டி, இவ அப்படி சொல்ல மாட்டா. வள்ளி தான் கொஞ்சம் இந்த மாதிரி விஷயத்துல விளையாட்டு விளையாட்டுன்னு வாயை விட்டுருவா. இவ கொஞ்சம் உஷாரா தான் இருப்பா. சரி பாப்பா, நீ உட்காரு. இருந்து மூஞ்ச அப்படி வச்சுட்டு இருக்காத. ஆளு வர வந்து போகக்கூடிய இடம். நீ பேசாம இரு. யாராவது வந்து மூஞ்ச கண்டுபிடிச்சி இது பண்ணிடாம பேசாம உட்காரு.
என்ன அடி அடிச்சுட்டு அந்த பொம்பளை? இந்த குண்டம்மா என்ன தூக்கு தூக்கிட்டாம்மா. ஐயோ கடவுளே. அவர் போன் போட்டா எடுக்க மாட்டேக்காரு. அவர் போன் போட்டதுக்கு அப்புறம் இருக்கவே. இனிமேல் இந்த வேலையே எனக்கு வேண்டாம். ஐயோ, குறுக்கெலும்ப உடைச்சிட்டம்மா பொம்பளை. எம்மா, என்ன தீவனம் திங்காலோ, என் எலும்ப உடைச்சு தொங்க விட்டுட்டாளே. ஒரே தூக்கு அந்த இடத்துல தொங்க விட்டுட்டாளே இந்த பொம்பளை.
ஐயையே, இந்த வாழையை கொண்டு வந்தானேன்னு கேட்க மறந்துட்டேன்னு. நான் பத்திராளிக்கு போன் போட்டு கேட்போம். வேலை அவசரத்துல இது வேற மறந்து போச்சு.
எடி, போன் அடிக்கும்னு நினைக்க முடியும், எடுத்து பேசு.
ஆச்சி, அவர்தான். ஹலோ ராசமலை, சொல்லுங்க. யாச்சி, என்ன சொல்லுது? கேக்கவா ராசமலை, என்ன சொல்லுங்க.
ஏடி, என்னது சொல்லுங்கங்க சொல்லுங்கங்கன்னு? ஏடி, ஒருத்தன் வாழையை கொண்டு வந்தானா கேட்கணும்னு நினைச்சு வேலை அவசரத்துல அவனை அங்க அனுப்பி விட்டுட்டேன். அதுதான் என்னாச்சு? கொண்டு வந்தானா வாங்கி உள்ள வச்சுக்கோ. ரூம்ல ஒரு கயிறு போட்டு கெட்டி தொங்க விடு, சரியா? இல்லைன்னா நாசமாயிரும்.
அது இந்த ஆமா, கொண்டு வந்துடுங்க. என்னாச்சு சொல்றதுக்கு?
எடி, கொண்டு வந்தான்னு சொல்லிட்டு போன வைடி.
எடி, என்ன ஏட்டி சொல்லுத? வாவும் வாழைய கொண்டு வந்தானா இல்ல அவனுக்கு போன போட்டு வீட்டுக்கு வர சொல்லவா? எனக்கு தெரிஞ்சவனாங்க பத்துக்கோ, அவன்கிட்ட கடுத்து பேசவும் முடியாது. இப்ப கொண்டு வந்தானா இல்லையா?
தெரிஞ்சவரா? ரொம்ப சந்தோஷம். கொண்டு வந்தாரு. இந்த வாங்கின வீட்டு நின்னுங்க நான் வச்சிருக்கேன். கட்டி தொங்க விடுதேன், வைக்கட்டுமா?
கொண்டு வந்துட்டானா? சரி சரி சரி. கொஞ்சம் பழக்கப்பட்டவன் பத்துக்கோ. நம்ம எதுவும் கொஞ்சம் நேரம் ஆயிட்டுனா கடுத்து பேசிக்கிட முடியாது.
தாயா பிள்ளையா பழகுன மனுஷன் பத்தியே, அதனாலதான். சரி சரி, அப்படியே கீழே போட்டுறாத, நாசமாயிரும். ஒரு கயிறு எடுத்து ரூம்ல போட்டு தொங்க விட்டுரு. சரியாட்டி? வரவியலுக்கு கொடுக்கறதுக்காண்டி வாங்கி வச்சிருக்கேன். இனி அடிக்கடி மாப்பிள்ளை வீட்டாளுவெல்லாம் வந்துட்டு வந்துட்டு போவாவல்ல, அதுக்கு தான். வைக்கட்டுமா? வேலை இருக்கு, வைக்க என்ன?
ஆ, வைங்க, வையும், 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 போன வையும்.
ஏடி, என்ன சொன்னா? சரியாயிட்டா? கொண்டு வந்தேன்னு சொல்லிட்டல, வேற ஒண்ணும் சொல்லல டி.
யாச்சி, அது அவருக்கு தெரிஞ்சவராச்சி. போன் பண்ணி இன்னும் சொல்லல. ஒருவேளை சொல்லிட்டாருன்னா என்ன ஆகுதுக்கு? இவர் வீட்டுல வந்து நில நடுங்க நிப்பாரு. கொன்னு தீக்க அளவுக்கு குறவாதி பிடிச்சோம்னா திரிவாரு. இவர் என்ன செய்யறதுக்கு?
ஏடி, அதான் அந்த வாழை கொண்டு வந்தவன் சொல்லல டி, இனி சொல்ல மாட்டான், பேசாம இரு.
அப்படியா? சரி ஆச்சி, இப்ப பாப்போம் என்னதான் நடக்குதுன்னு. ஐயோ, இவ்வளோ இவ்வளோ வச்சுக்கிட்டேனே, இவ்வளோ என்ன தோண்டி புதைச்சிருவாள் இவ்வளோ.
முத்துமாணிக்கம் போல இருக்குது. முத்து. ஐயய்யே, முத்துமாணிக்கம் தான். ஏன்னா முத்துமாணிக்கம், முத்து எதுக்குல இருந்து அழுதுட்டு இருக்க? ஐயய்யே, பார்த்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்க.
அப்படிதான் எல்லாம் அப்படிதான், ஒரு பொம்பளை என்ன அடிச்சிட்டாள.
பொம்பளை அடிச்சிட்டாளா? எங்க வச்சு, எந்த ஊர்ல? எங்க ஊர் பொம்பளையா? இப்ப எங்க ஊர்ல அப்படி யாரெல்லாம் ஆம்பளைல போட்டு அடிக்கிறதுக்கு? என்னாச்சு? ஐயே, நீ ஏம்ல இப்படி வந்து இருந்து ரோட்ல கிடந்து அழுதுட்டு இருக்க? என்னன்னு சொல்லு.
அப்படிச்சா, நம்ம ராசமலை அண்ணன் இருக்காவில்ல, அவிய வீட்டுக்கு ஒரு வாழைய கொண்டு கொடுக்க சொன்னாரு. நானும் கொண்டு போனேன். எதுக்கும் அடிக்காவனே தெரியாம என்ன போட்டு அடி அடின்னு அடிச்சு கொன்னுட்டாவல.
ஐயய்யய்ய, ஏல, ராசமலை அண்ணன் வீட்டுல ஒண்ணு தெரியாதா அவியலுக்கு? அந்த அண்ணன்ட்ட சொன்னியா இப்படி?
இல்ல, வந்த இதுல இங்கன வந்து இருந்து அழுதுட்டு இருக்கேன். அதுல அந்த குண்டு குண்டுன்னு ஒரு பொம்பளை ஒரு கையால என்ன தூக்கிட்டால.
ஐயே, அது ராசமலை அண்ணனுக்கு பொண்டாட்டி. நீ பார்த்தது கிடையாது பத்தியா? ரொம்ப நாள் ஆச்சுல்ல, மறந்துருப்பாவன்னு நினைக்கேன்.
குறுக்கெலும்ப உடைச்சிட்டாவல.
சரி, இருக்கட்டு. நீ இது, நான் வேலைக்கு போயிட்டு இப்பதான் வாரேன். வர வழியில நீ உன்னை பாக்கேன்னு இருந்து அழுதுட்டு இருக்க. ஐயோ, சரி, இருக்கட்டு, நீ அழாத. ராசமலை அண்ணன்ட்ட சொல்லுவோம், நீ கவலைப்படாத.
ஒரு போன போட்டு சொல்லு, இப்படி இருந்து ரோட்டோரம் உட்கார்ந்து இருந்து அழுதுட்டு இருக்காவன்னு. இவனோ கூட தெரிஞ்சவனோன்னு சொல்லி நம்ம இப்படி பண்ணுனா கடைசி நமக்கே ஆப்பு வைக்கணும் பத்தியா?
ஏதோ தப்பா நடந்திருக்கும். நீ இரு, நான் போன் போட்டு சொல்லுது. நீ வருத்தப்படாத. நீ எங்க வீட்டுக்கு வாரியா?
எம்மாடி, நான் ஒரு வீட்டுக்கு வரல, நான் கிளம்பி போறேன். நீ தகவல் அவன்கிட்ட சொல்லிடு, சரியா? நான் போறேன்.
ஐயோ பாவம், இந்த பத்திரக்காளி என்ன ஆளு தெரியாமலா அடிச்சிருக்கா? ச்சே, நல்ல மனுஷனாச்சே, நல்லா அடிச்சிருப்ப போல இருக்க. ஒரு ரோட்டோரத்துல ஒரு ஆம்பளை அழுகளவுக்கா போட்டு அடி அடின்னு அடிப்பாவ? சரி, பரவாயில்ல, நம்ம பொண்டாட்டிட்ட அடி வாங்காததா. இருந்தாலும் யாருன்னு தெரியாம இப்படி அடிச்சு போட்டாவல. சரி, ராசமலை அண்ணன்ட்ட தகவலை சொல்லிருவோம்.
அப்பு வந்துட்டியா? வா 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 வா. என்ன வரும்போதே காதுல கைய வச்சுக்கிட்டு வர்ற? யாருக்கு போன் போட்டுட்டு வர்ற? பேக்கத்தா என்ன பண்ட வாங்கி வச்சிருக்க அப்பு? ஆமா, போன் யாருக்கு போட்டுட்டு வர்ற?
ராசமலை அண்ணனுக்குட்டி. அங்க ஏதோ பிரச்சனை போல, அந்த வாழையை கொண்டு வந்து வீல பத்திரகாளி போட்டு அடிடின்னு போட்டு அடிச்சிருப்பாவ போல. அதான் வந்து முக்கோடி கிடந்து அழுதுட்டு நிக்க தெரிஞ்ச பையன். அதான் அந்த அண்ணனுக்கு போனை போட்டு விஷயத்த சொல்லலாம்னா போனை எடுக்க மாட்டுக்காவ. ஏதாவது வேலையா இருப்பாவ போல இருக்குது.
ஐயய்யா, அடிச்சு போட்டாவளா? எனக்கு தெரியாம அந்த அக்கா ஒத்தைக்கு எப்படி அடிப்பாவ? அடிக்கிற விஷயமா இருந்தா நானும் கூட இருந்திருப்பேனே. சரி பாவம், சரி எதுக்கும் அடிச்சிருப்பாவ. ஆமா, என்ன பண்டம் வாங்கிட்டு வந்த இன்னைக்கு?
எட்டி பிசுக்கட்டு மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். பிள்ளைகளும் காய்ச்சி கொடு.
பிள்ளைகளுக்கு பிசுக்கட்டு கொடுக்கவே கூடாதுன்னு அதை வாங்கிட்டு வந்திருக்கியா? இவன் ஒருத்தன் எனக்கு ஒண்ணு வாங்கிட்டு வரல, சிப்ஸ் வாங்கிட்டு வரலையா?
ஏம்மா ஆத்தா வாங்கிட்டு வந்திருக்கேம்மா, வாங்கலைன்னா நீ சும்மாவா விடுவ? அப்ப போய் தின்னுட்டு வா போ.
சரி நான் திங்க இந்த பேக்க உள்ள கொண்டு போனா என்ன பிரச்சனைன்னு கேட்டுட்டு வந்துட்டு சாப்பிடுதே.
எடி இதை தின்னுட்டு போ, சோறு வச்சிருக்கேன் எப்படி?
அப்ப எல்லாம் வச்சு என்ன இருக்குது? நான் போய் என்ன சண்டைன்னு பார்த்துட்டு வாரேன். அடிதடிலாம் உளுந்திருக்கு, என்ன கூப்பிடாம விட்டுட்டாவல அந்த அக்கா. பார்த்துட்டு வந்து நான் பேசுறதை எடுத்து திங்க.
அடுத்தவன் வீட்டு கதையை கேட்கறதுக்கும் அடிதடியை பார்க்கறதுக்கும் போதும், என்ன ஆனாலும் ஓடிடுவாய் வா.